வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தமிழ்நாட்டோட மிக முக்கியமான நியூஸ் ஹெட்லைன்ஸ் இப்போ சமீப காலமாக இந்த ஒரு வாரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா thiruparankundram, இதுக்கு முன்னாடியும் அது சின்ன சின்னதாக வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு வாரம் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பட்டதுக்கு அப்புறம் வந்து இது மிகப்பெரிய பூகம்பமாக வெடிச்சு இன்னைக்கு வந்து எல்லா சோசியல் மீடியாலையும் செய்தி ஊடகங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இந்த ஒரு நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இங்கே யாருக்கு பிரச்சனை? இஸ்லாமியர்களே அது இந்துக்களோட மலை அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அரசியல் கட்சியை சார்ந்த இந்து அமைப்புகள் தான் வந்து இதை மிகப்பெரிய பேசுபொருளா பிரச்சனையா மாத்துறாங்க. காலங்காலமா பல நூற்றாண்டுகளா ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கக்கூடிய அந்த மலைக்கு இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை வர காரணம் என்ன? இதுக்கு பின்னாடி பன்னெண்டு பதிமூணு கிராமங்கள், கிட்டத்தட்ட நாலாயிரம் குடும்பங்கள், பல ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிக்கப்பட போகின்றது. நம்ம இப்ப இந்த விஷயம் எதுக்காக அந்த அந்த நிலங்கள், அந்த பன்னெண்டு பதிமூணு கிராமம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு. ஆனா இருந்தாலும் இதை சிம்பிளா வந்து சொல்லி முடிச்சிடுறேன். இது வந்து கந்தர் மலையா இல்ல சிக்கந்தர் மலையா அப்படின்னு பயங்கரமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்கும் முன்னாடியே அது காசி விஸ்வநாதரோட மலை. ரொம்ப காலமா அந்த கோயில் அங்க இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த கோயில்கள்லாம் வந்து அங்க வந்திருக்கு, அந்த தர்கா உட்பட. ஸோ இது வந்து அங்க இருக்க இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியுது. அங்க அந்த ஊரை சேர்ந்த மக்கள் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணல. அப்ப இது பிரச்சனை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? வெளியே இருந்து வர்றவங்க வெளியே இருந்து வர்றவங்க இந்த ஊர்ல வந்து பிரச்சனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த வெளியூர்ல இருந்து வந்த அந்த ஆட்கள் யாரு அப்படிங்கிறதான். நீங்க ஆப்வியஸ்லி பார்த்துருப்பீங்க எல்லாருமே நியூஸ் சேனல்ல நவாஸ்கனி அப்படிங்கிறவங்க. ஸோ அது பின்னாடி வர்றாரு. ஆஹ் பொதுவா இதுதான், அது வந்து இந்துக்களுக்கு சொந்தமான மிக முக்கியமான மலை. அதுல வந்து இந்த சிக்கந்தரோட தர்காவும் இருக்கு அப்படிங்கிறதா. அதே மாதிரி இங்க வந்து இதற்கு முன்னாடி அந்த தர்காவுல வந்து கந்திரி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கந்திரி அப்படின்னா அவங்க வந்து இந்த பிரியாணி கிரியாணி இதெல்லாம் கெடா வெட்டி எல்லாம் செய்வாங்க. அது இதற்கு முன்னாடி செஞ்சிருக்காங்க. அதுக்கு இந்துக்களும் அந்த மலை மேல போய் அந்த தர்கால சாப்பிட்டுருக்காங்க. ஏன்னா ஆஹ் ஒரு தெருவுல குடியிருக்கோம் அப்படின்னும் போது ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் கந்திரி கொடுக்குறாரு அப்படின்னும் போது மாதிரி கந்திரி வீட்டு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னும் போது ஒரு சகோதரத்துவத்தோட இந்துக்களும் அங்க போயிருக்காங்க. காலங்காலமா இப்படிதான் நடந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க வந்து கெடா வெட்டக்கூடாது, அது வந்து ஆஹ் ஒரு புனிதமான மலை, அங்க வந்து கெடா வெட்டி ரத்தத்தை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து கேஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து கெடா வெட்ட வந்து தடை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சமைச்சு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கதா சொல்றாங்க. ஸோ இதுல இந்த இங்க வந்து ஏன் இந்த ரத்தம் படக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு. அதையும் பெருசா யாரும் சொல்லலை. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். நீங்க நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயில் இருக்கும். கோயில் கர்ப்ப கிரகத்துல அந்த சாமி சிலைகள் வந்து தனியா வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால வந்து அந்த கோயில் வேற, உள்ள கர்ப்பகிரகம் வேற, அந்த கோயிலுக்கு வெளியே வேற அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். அந்த மலையில இருக்கக்கூடிய நிறைய சாமி சிலைகள் வந்து அந்த மலையிலேயே வந்து குடைஞ்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. தனியா ஒரு கல்லா எடுத்து வைக்காம அது வந்து அந்த மலையிலேயே வந்து அந்த சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது அந்த சிலை செதுக்கப்பட்ட அந்த மொத்த மலையும் ஒரு ஒரு ஆன்மீக ரீதியா அதை வந்து ஒரு கடவுளா வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் அங்க ரத்தம் சிந்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து கோர்ட்டும் வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க, அங்க வந்து வெட்டக்கூடாது அப்படின்னு வந்து தடை பண்ணாங்க. ஸோ இதுதான் அங்க நடக்கிற ரியலான விஷயம். இது அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் ஏத்துக்கிட்டாங்க, இந்துக்களும் ஏத்துக்கிட்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க சாமியை கும்பிட்டாங்க, இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க தர்காவுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, சமைச்சு எடுத்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனை எப்ப வெடிச்சது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். பரந்தூர் கிட்டத்தட்ட மூணு வருஷமா அந்த ஊர்ல வந்து விமான நிலையத்துக்காக நிலத்தை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு வந்து நியூஸ் வந்து இருக்கு. அவ்வளவு பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மிகப்பெரிய அளவுல பேசப்படல. அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நிறைய பேத்துக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில கொஞ்சம் இந்த விஷயம் வந்து மெல்ல வெளியே தலை காட்ட தொடங்குச்சு. என்ன அங்க மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, அங்க வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமங்கள் இருக்கிறது முக்கியம் இல்ல, அந்த அத்தனை கிராமங்களும் விவசாயம் பண்ணக்கூடிய கிராமங்கள். நமக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு வந்து விவசாயம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். விவசாயத்தை காப்பாற்றுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், விவசாயிகளை காப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு விவசாயிகள் இருக்கக்கூடிய நிலங்களை அபகரித்து விமான நிலையம் கட்ட வேண்டுமா அப்படிங்கிறதா அங்க ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம், அங்க நிறைய நீர்நிலைகளும் இருக்கு. இந்த நீர்நிலைகள் வந்து அங்கிருந்து அகற்றப்பட்டால், அந்த இடத்துல வந்து விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டால் அதை சார்ந்து வாழும் குடும்பங்கள், இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க போறதில்ல, அவருக்கு சொந்தமா நிலம் இருக்கு, அதனால அவன் வந்து அதுல வயல்ல உழுகிறான், அதை சம்பாதிக்கிறான். அதாவது எப்படின்னா அது வந்து ஒரு தற்சார்பு முறை, யாரையும் நம்பி அவங்க இல்லை அப்படின்ற ஒரு இதுல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இதெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நாலாயிரம் குடும்பங்கள் என்ன வேலை செய்வாங்க? அதை தாண்டி எத்தனை பேருக்கு நீங்க ஏர்போர்ட்ல வேலை கொடுத்துருவீங்க?
ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நிலத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வெளியே வேற மாதிரி சொல்லப்பட்டாலும் அங்க உண்மையிலேயே அவங்களுக்கு தகுந்த அந்த ஒரு பணம் கொடுக்கப்படுதா அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா அது சாதாரண நிலம் இல்லை, ஒரு ஒரு பாறை நிலம் அப்படி கிடையாது. விவசாயம் பார்த்து அவங்களுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலம். சாதாரணமா ஒரு வீட்டு நிலம் அது எங்கேயும் அசைய போறது, நம்ம வீட்டுல குடியிருக்கோம், அதுவே ஏகப்பட்ட ரேட்டு போகும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வருமானத்தை தரக்கூடிய அந்த நிலத்தை வந்து அவங்க கையகப்படுத்திக்கிட்டு அதுக்கு வந்து அவங்க கொடுக்குற தொகை சரியா இருக்கா அப்படிங்கிறதா இங்க கேள்வி. ஸோ அதுவும் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி அந்த கிராமத்துல வந்து ஒரு அந்த பன்னெண்டு பதிமூணு கிராமங்களையும் மிகப்பெரிய லெவல்ல இந்த பிரச்சனை போயிட்டு இருந்து கடைசியா சோசியல் மீடியாமா வெளியே சோசியல் மீடியா மூலமா வெளியே வந்து கடைசியா அங்க கால் வச்சது யாரு அப்படின்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள். அது வரைக்கும் மிகப்பெரிய அளவுல பேசப்படாத அந்த ஒரு விஷயம் தவெக தலைவர் விஜய் நமக்கு தெரியும், அவர் ஒரு சினிமால உச்சத்துல இருந்தவர். ஸோ பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாம அவர் கட்சி ஆரம்பிச்ச நேரம் ஆஹ் ஒவ்வொன்றும் ஒண்ணு ஒன்னா பண்ணிக்கிட்டு வந்தாரு. அவரோட அடுத்த மூவ் என்ன, அடுத்த மூவ் என்னன்னு ஊடகங்கள், அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் உற்று நோக்கி கொண்டிருக்கிற நேரம் அவரோட முதல் அடி, முதல் பயணம் பரந்தூர்ல இருந்தது. ஸோ ரொம்ப முக்கியமா அது பார்க்கப்பட்டது. எல்லா மீடியாவிலும் அந்த நியூஸ் வந்து ஹெட்லைனா ஃபிளாஷ் ஆச்சு. உலகத்துல இருக்க அத்தனை பேத்துக்கும் அந்த நியூஸ் வந்து போய் சேர்ந்துச்சு. இப்படி ஒரு பன்னெண்டு பதிமூணு கிராமங்கள் விவசாய நிலத்தை அழிச்சு இங்க ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு அதுக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த மக்களும் விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நல்லது நடக்கும் நம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் அங்க போனது இருபதாம் தேதி. அதை தொடர்ந்து இங்க சிக்கந்தர் மலையில அந்த பிரியாணி சாப்பிட்டதா போட்டோ வெளியே வந்தது இருபத்தி ஒன்னாம் தேதி. நவாஸ்கனி அவர்கள் அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு போய் காலம் காலமாக இது சிக்கந்தர் மலைன்னு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னது இருபத்தி மூணாம் தேதி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு விஷயமா அந்த நியூஸ் பிளாஸ் ஆயிருச்சு. மக்கள் எல்லாரோட கவனம் அங்க இருக்கு அப்படிங்கும்போது அந்த அதை வந்து திசை திருப்புவதற்காக தான் இந்த விஷயம் இவ்வளவு பெருசா வளர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசா எடுத்து பேசணுன்ற அவசியமே கிடையாது. காலங்காலமா ரெண்டு கோயில்களுமே அங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. இங்கிட்டு இந்துக்கள் அங்கிட்டு இஸ்லாமியர்கள் போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. திடீர்னு இப்ப எப்படி முளைச்சிச்சு? அதை விட ஒரு வக்போர்டு தலைவர் நவாஸ்கனி அவர்கள் ஒரு எப்படி சொல்றது, அப்படி ஒரு பதவியில இருக்கிறவருக்கு அந்த மலையோட பேர் என்னன்னு தெரியாதா?
வரலாற்று குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பத்திலிருந்தே வந்து சிவன் மலை தான். அந்த thiruparankundram பரம் அப்படின்னா வந்து சிவன் அப்படின்றது பொருள். ஸோ அதை வச்சுதான் அதுக்கு வந்து பரங்குன்றம்னு வச்சு அதுல திரு மரியாதைக்காக சேர்க்கப்பட்டு thiruparankundram அப்படின்னு அந்த மலை வந்து சொல்லப்படுது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இது அவருக்குமே கண்டிப்பாவே தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரியாம இருக்கும்? அவ்வளவு பெரிய ஒரு விஷயம், ஊரறிஞ்ச விஷயம் அவருக்கு மட்டும் தெரியாதா? அப்படி இருக்கும்போது அவர் அந்த செய்தியாளரிடம் சொல்லும் போது வந்து சொல்றாரு, காலம் காலமாக இது சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்ப திருப்பரங்குன்றம்னு சொல்றவங்க எல்லாம் யாரு? பஸ்ஸுல எல்லாத்துலயும் வந்து திருப்பரங்குன்றம்னு போடாம சிக்கந்தர் மலை அப்படின்னு தான் வந்து போட்டிருக்காங்களா? ஸோ இது வேண்டும் என்று கரெக்டா விஜய் அவர்கள் வந்து அங்க என்னைக்கு அங்க பேசி அது பெரிய பூதாகரமா வெடிச்சதோ மறுநாள் இந்த போட்டோ ரிலீஸ் ஆகுது. அந்த போட்டோலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்க சாப்பிட்ற அந்த சாப்பாடு இலையில கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு பார்சல்லா கட்டப்பட்டு எடுத்து வந்த சாப்பாடு. ஒண்ணு இவங்க அதை எங்க வாங்கினாங்களோ அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுருக்க முடியும். இல்ல இவங்க மேல கொண்டு போய் பள்ளியாசலுக்கு இல்லை இவங்க இதுக்கு முன்னாடி எங்க கந்திரி கொடுத்து உள்ள உட்காந்து சாப்பிட்டாங்களோ அது மாதிரி வெளியே தெரியாத அளவுக்கு சாப்பிட்டுருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த அதை வாங்கிட்டு வந்து வழியில ஏறக்கூடிய அந்த படிக்கட்டுல உட்காந்து சாப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி சாப்பிட்ட அவர்களை போட்டோ எடுத்து அதை வெளியிட்டது யாரு? அதற்கான அவசியம் என்ன? மறுபடியும் மறுநாள் இவர் வந்து காலம் காலமா இது வந்து சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது அத்தனையுமே அந்த பரந்தூர் விஷயத்தை திசை திருப்புறதுக்காக. பரந்தூர் விஷயம் மட்டும் இல்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அதுவும் மிகப்பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. நிறைய பாலியல் குற்றங்கள் இப்போ வந்து சோசியல் மீடியால தினம் ஒன்று வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதை மொத்த அட்டென்ஷனையும் மக்களை முழுசா வந்து டைவர்ட் பண்றதுக்காக தான் இந்த பிரச்சனை வந்து இவ்வளவு பெருசா வளர்க்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்குது. இந்துக்கள் அவங்க பாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கும் போது அதே அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்து அமைப்பினர் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க, உள்ள கோயிலுக்குள்ளேயும் போயிட்டாங்க. அங்க என்ன கோஷம் எழுப்பப்பட்டது தெரியுமா? பாரத் மாதா கி ஜே அப்படின்னு ஒரு கோஷம் எழுப்பப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும், முருகன் அப்படிங்கிறது வந்து தமிழ் கடவுள், மிக முக்கியமான தமிழ் கடவுள். ஒரு தமிழ் கடவுளோட ஆலயத்துக்குள்ள போய் ஹிந்தியில இவங்க முழக்கமிடுறது இது என்ன ஒரு செயல்? இப்பயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த இந்து அமைப்பினர் யாரு, எதை சார்ந்தவர்கள் அப்படின்னு. இந்த பக்கம் இந்த இஸ்லாமிய எப்படி சொல்றது, நீங்க பாத்தீங்களா இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இல்ல எங்கேயாச்சும் எந்த இஸ்லாமியராச்சும் இல்ல அது சிக்கந்தர் மலை தான், நாங்க விட மாட்டோம். இப்ப இந்து அமைப்பினர் வந்து நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இல்ல இது thiruparankundram மலை தான் ஆ ஊன்றாங்க.
இந்துக்கள் உண்மையான எப்படி சொல்றது பக்தியோட இருக்கிற இந்துக்கள் இல்லை, இதுல ஆதாயம் பார்க்கணும்னு நினைக்கிற இந்து அமைப்புகள் தான் வந்து ஆ ஊன்றாங்க. ஆனா இதை வந்து இஸ்லாமியர்கள் எங்கேயுமே வந்து எதிர்க்கலையே, இல்ல இது எங்க மலைதான் அப்படின்னு அவங்களும் சொல்லல, இல்ல நாங்களும் போராடுவோம்னு அவங்க இறங்கி கட்டிட்டு எங்கேயும் போராடலையே. அவங்களுக்கு நல்லா தெரியும் பெரும்பான்மையினரா இருக்கவங்க இந்துக்கள் அப்படின்னு. அதே மாதிரி இந்துக்களுக்கும் தெரியும் சிறுபான்மையா இருக்கக்கூடிய அவங்களும் நம்ம சகோதரர்கள் தான், நாம பார்த்துக்கணும் தெரியும். அப்படி ஒத்துமையா தான் இருக்காங்க. இதை பிரச்சனையை வளர்க்கணும் அப்படின்னு பலவேறு மாநிலங்கள்ல இருந்து என்ன கூட்டிட்டு வந்து அங்க தேவையில்லாத பிரச்சனை, அதை விட அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அது அதாவது வரப்போறாங்கன்னு தெரிஞ்சு அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட் போடப்பட்டது அப்படின்னாங்க. போட்டதுக்கு அப்புறம் எப்படி அவ்வளவு பேர் அங்க மறுபடியும் உள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ள இருக்க லோக்கல்ல இருக்க மக்களே வந்து அங்க விடலை அப்படின்னும் போது அவ்வளவு கும்பல் எப்படி கூடுச்சு, ஆஹ் இவ்வளவு இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியல. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னும் பலமா எடுத்திருந்துருக்கலாம். அப்படி இருந்தும் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா இது அரசியல் ஆதாயத்துக்காக மட்டுமே. அதை விட நான் இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல சொல்ல விரும்புறேன். ஒரு ஏர்போர்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் நினைச்சு கட்டிட முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் வச்சு கட்டிட முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை வந்து செய்ய முடியும். ஒருத்தர் ஒருத்தர் பகைச்சு அதை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து செஞ்சிட முடியாது. ஸோ மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் நீ வேற கட்சி நான் வேற கட்சி, நீ அப்படியா நான் இப்படியா அப்படின்னு ஆளாளுக்கு வந்து எதிரியா நிற்பாங்க. ஆனா கொள்ளையடிக்கும் போது எல்லாருமே கூட்டு களவாணிகள் தான். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால இப்ப வந்து நம்ம மாநிலத்தை ஆளுகிற கட்சிக்கும் சரி, ஏன்னா தேசிய அளவில் ஆளுற கட்சிக்கும் சரி, இந்த ஏர்போர்ட்டுனால மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. ஸோ அதை திசை திருப்ப வேற வழி இல்லை. ஏன்னா அதற்காக இப்படி ஒரு பிரச்சனை இவ்வளவு பூதாகரமா ஊதி, இது இன்னைக்கு மட்டும் நடக்கல, இதுக்கு முன்னாடியும் நடந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்ப டிசம்பர் மாசம் அவங்க இறந்தாங்க. அவங்க இறப்புல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவல்ல அது பேசப்பட்டு கிட்டத்தட்ட குற்றவாளி, அதாவது அது கன்ஃபார்மா வந்து அவங்க வந்து இயற்கையா இறக்கல, குற்றவாளியை கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு அதை வந்து கொண்டு போனாங்க. ஆனா அந்த நேரம் தான் ஜல்லிக்கட்டு வந்தது. ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டோம்னா அங்க ஒரு ப்ரொடெஸ்ட் தொடங்குச்சு. கொஞ்ச நாள் அது போச்சு. ஆனா அந்த கடைசி நாள் வந்து அந்த போராட்டத்தை வந்து தடியடி நடத்தி கலைச்சாங்க. இவங்க அந்த போராட்டம் நடக்கக்கூடாது தடுக்கணும்னு நினைச்சிருந்தா முதல் நாளே செஞ்சிருக்க முடியும். அந்த போராட்டத்தை அவ்வளவு தூரம் வளர விட்டு எல்லா மீடியாவையும் எல்லா மக்களோட கவனத்தையும் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்து மேல திருப்பி இந்த ஜெயலலிதா அவர்கள் இறந்த விஷயம் அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. சரி, அந்த போராட்டத்துல வந்து என்னாச்சு, கடைசியா தடியடி நடத்தி கலைச்சப்ப அங்க வந்து பயங்கரமா அடி, ஏகப்பட்ட பேத்துக்கு ரத்த காயங்கள் பயங்கரம். அது அந்த போட்டோலாம் சோசியல் மீடியால வைரல் ஆகி அது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகி பிரச்சனையாச்சு. உடனே டக்குன்னு போட்டாங்க, எப்படி ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி இதை முதலே கொடுத்துருக்கலாமே. இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி அதை அத்தனை நாள் வந்து அந்த விஷயத்தை வந்து போக விட்டு அதுக்கப்புறம் அடிச்சு தடியடி நடத்தி கலைச்சு அதுக்கப்புறம் நீங்க அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்க அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலே அவங்களே கலைஞ்சு போயிருப்பாங்களே. தடியடி நடத்தி கலைச்சதுக்கு அப்புறம் அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? புரிஞ்சுக்கிடும் மக்களே. அவங்க வந்து அது அந்த தடியடி நடத்துறதுக்கு முத நாளே வந்து ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லியிருந்தா வேலையை முடிஞ்சு போச்சு. அந்த தடியடிக்கோ கலைக்கு தடி அடி நடத்தி அதை கலைக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அந்த தடியடி நடத்தினதுனால ஏற்பட்ட விளைவுகளை சமாளிக்க பர்மிஷன் கொடுக்கப்பட்டுச்சு. அதை வந்து நாங்கள் ஆ ஒன்று நம்ம எல்லாம் நம்ம தான் ஜெயிச்சோம் அப்படின்னு கொண்டாடி பல விஷயங்கள் அதுல மூடி மறக்கப்பட்டுச்சு. அதே மாதிரிதான் இப்பயும் இந்த பரந்தூர் பிரச்சனையும் இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த ஒரு பிரச்சனையும் மூடி மறைக்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனை வந்து இப்ப பூதாகரமா வந்து வெடிச்சு வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ மக்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மீடியாவில் காட்டுறது, நான் அடுத்தவங்க சொல்றது, நீங்க பார்க்கறது மட்டுமே உண்மை இல்லை. உண்மை என்னங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான். அப்பதான் நம்மளை வந்து இந்த முட்டாளாக்கி ஜெயிக்கணுன்ற அரசியல் கூட்டங்கள், கட்சிகள் ஒளியும் திருந்தும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. நான் ஒரு கட்சியை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. ஏன்னா அத்தனை கட்சிகளுமே, எந்த கட்சி யோகியமான கட்சி இருக்கு, இருக்கிற அத்தனை கட்சியும் கொள்ளையடிக்கக்கூடிய கட்சி தான். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.